கல்பாக்கம் அடுத்த வாயலூர் மற்றும் கல்பாக்கம் பகுதியில் ஈசிஆர் சாலையில் மதுவிலக்கு போலீசாரின் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது இருசக்கர வாகனத்தில் கடத்தி வரப்பட்ட 7.5 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து 4 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வாயலூர் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் கஞ்சா கடத்தி வரப்படுவதாக திருக்கழுக்குன்றம் மதுவிலக்கு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் மதுவிலக்கு பிரிவு காவல் ஆய்வாளர் அனுஷா மனோகரி தலைமையில் உதவி ஆய்வாளர் அறிவழகன் உள்ளிட்ட போலீசார் மேற்கண்ட பகுதியில் ஈசிஆர் சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் அடுத்தடுத்து வந்த 4 பேரை மடக்கி பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் கோத்தர் பகுதியைச் சேர்ந்த கதிர்வேல் மற்றும் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த சுபலா ஜோஷி, கல்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சதாம் ஹுசைன், ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த பூரான் ஆகியோர் என தெரியவந்தது. மேலும் அவர்கள் வந்த இருசக்கர வாகனத்தில் இருந்து 6 கிலோ கஞ்சா மற்றும் மற்ற இருவரிடமும் 1.5 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டன. இதையடுத்து மேற்கண்ட நபர்களை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதை அடுத்து 4 பேரையும் திருக்கழுக்குன்றம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் அவர்கள் பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். கஞ்சாவின் மதிப்பு சுமார் 4 லட்சம் என போலீசார் தெரிவித்தனர்.
சரி.